வணக்கம். வயிற்றை எளிதில் சுத்தம் செய்ய வேண்டுமா? அப்போ இதை ட்ரை பண்ணுங்க. நீங்கள் அடிக்கடி வயிற்று பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவரா? நாள் கணக்கில் மலம் கழிக்காமலும் அஜீரண பிரச்சனையாலும் கஷ்டப்படுபவரா? அப்படியெனில் உங்களுக்கான ஒரு அற்புத தீர்வு. எப்போது குடலில் டாக்சின்கள் முழுமையாக நிரம்பியுள்ளதோ அப்போது உடலில் நோய்களின் தாக்கம் அதிகமாக இருக்கும். உண்ணும் உணவுகள் முதல் நாம் குடிக்கும் பானங்கள் வரை அனைத்திலுமே கிருமிகள் இருப்பதால் அவை குடலை அடைத்து பல தீவிர வயிற்று பிரச்சனைகளை உண்டாக்குகின்றன. அவ்வப்போது குடலை சுத்தம் செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். குடலை சுத்தம் செய்ய உதவும் ஒரு எளிய இயற்கை நிவாரணியை பற்றி இப்போது பார்ப்போம். தேவையான பொருட்கள்: ஆப்பிள் துண்டுகள் ஒரு பவுல், ஆலிவ் ஆயில் ஒரு ஸ்பூன். ஆப்பிளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி குடலில் உள்ள டாக்சின்களை மலக்குடல் நோக்கி தள்ளி உடலில் இருந்து வெளியேற்றும். ஆலிவ் ஆயில் குடலில் உள்ள அழுக்குகள் மற்றும் கழிவுகளை எளிதில் நகரச் செய்து சிரமமின்றி உடலிலிருந்து வெளியேற்ற பெரிதும் உதவியாக இருக்கும். தயாரிக்கும் முறை: ஒரு பவுல் ஆப்பிளுடன் ஆலிவ் ஆயில் சேர்த்து நன்கு கிளறினால் ஆப்பிள் சாலட் தயார். வேண்டுமெனில் இத்துடன் சிறிது எலுமிச்சை சாற்றினை பிழிந்தும் சாப்பிடலாம். சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். இந்த சாலடை தினமும் ஒரு முறை உட்கொள்ளுங்கள். இப்படி ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் குடல் சுத்தமாக இருப்பதோடு வயிற்று பிரச்சனைகளும் வராது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.